ராஜாதிராஜன் வீராதி வீரன் பண்டாரவன்னியன் வழிவந்த பேரன் சூராதி சூரன் சூரிய தேவன் எல்லாள மன்னனின் உயிர்ப்பான தீரன் தமிழீழ மாமன்னன் பிரபாகரன் தமிழரில் தலை நிமிர் வந்து உரிமையை எடுத்து நீ உரிமை காட்டடா, உருமும் புலியாய் நீ உறுதி காட்டடா.
உலக வரலாற்றில் தமிழினத்தின் மறக்க முடியாத தேடலை மீண்டும் படைத்த தலைவன் பிரபாகரனின் வரலாறு. தாழ்ந்து போயிருந்த தமிழர்களின் அடிமை மனநிலையை மாற்றிய, எந்த இடர் வந்த போதும் தலகுனிய மறுத்த வீரநாயகன் பிரபாகரனின் வீரம் பிறந்த தொடர்.
பிரபாகரன் பேரை சொல்லி மீசையை முறுக்கு, பிரபாகரன் தாண்டா எங்கள் விடுதலை நெருப்பு. காலம் ஒன்றை தந்தானே நாங்கள் வெற்றி வாகை சூடிட.
தமிழர் வரலாற்றில் தன்னை விமர்சிப்பவர்களையும் எதிரிகளையும் அவர்களில் உள்ளத்தில் வியந்து பாராட்ட வைத்த நெறி புரளாத வீரன் பிரபாகரன் தொடர்.
அவன் அஞ்சாத குணம் கண்டு அயராத உளம் கண்டு அழுவானே எதிராளி வெம்பி.
எழுதியவர் பழ நெடுமாறன்.
தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே திருகோணமலையே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே திருகோணமலையே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே தமிழீழம் பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே தமிழீழம் பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே.
தமிழ்ச்செல்வன் அவர்கள் எழுதிய கடிதத்திலே விடுதலை புலிகளின் அரசியல் பிரிவு பொறுப்பாளராக இருந்த தமிழ்ச்செல்வன் பதினெட்டு எட்டு தொன்னூற்றி ஒன்பதில் போராட்ட சூழ்நிலையை விளக்கி நெடுமாறனுக்கு கடிதம் அனுப்புகிறார். அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய நெடுமாறன் அண்ணா அவர்களுக்கு உங்களுடைய தமிழீழ ஆதரவு பிரச்சார பயணம் தொடர்பான செய்தி கிடைத்தது. பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தோம். தொடர்ந்தும் நீங்கள் நற்சுகத்துடன் எந்தவித இடையூறுமின்றி இந்த புனித பணியை தொடர வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டில் வாழுகின்ற எமது உறவுகளின் மத்தியிலே ஏற்படுகின்ற மனமாற்றமும் எழுச்சியும் பற்றி குறிப்பிட்டிருந்தீர்கள். இந்த செய்தியானது இன்று எம் தலைவனால் தனித்து நின்று வீறுடனும் வீச்சுடனும் பெரு வெற்றிகளை படைத்துக் கொண்டு செல்லும் எம் போராட்டத்துக்கும் எமது மக்களுக்கும் பெரும் உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் ஊட்டி நிற்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. எமது புனித பயணத்திலே எந்த தடைவரினும் எம்பெரும் தலைவரின் வழிநடத்தலின் சிறப்போடு நடைபெறும் உண்மைக்கும் நீதிக்குமான உரிமை போர் நிச்சயம் வெற்றி பெறும். அதற்கு குறிப்பாக உலகிலே வாழுகின்ற அனைத்து தமிழ் மக்களின் உணர்வுபூர்வமான தார்மீக பலத்தை ஒன்றுபடுத்தி பலப்படுத்துவதனால் எமது போராட்டம் மேலும் பலம் பெறும் என்பது நிச்சயமான உண்மை. தமிழ்நாட்டிலே வாழுகின்ற எம் சகோதர மக்களின் முழுமையான ஆதரவையும் உணர்வுகளையும் கட்டியெழுப்பி ஒரு மாற்றத்தையும் எழுச்சியையும் உருவாக்குவது நிச்சயம். இந்திய அரசியலிலும் உலக அரங்கிலும் எமது மக்களின் உரிமை போராட்டம் வலுவுடனும் வீச்சுடனும் எதிரொலிக்கும் என்பது யதார்த்தமே. இதற்காக நீங்கள் இடைவிடாது மேற்கொள்ளும் அர்ப்பணிப்பு நிறைந்த உழைப்பானது என்றுமே எம் தலைவன் மனதிலும் தமிழீழ மக்கள் மனதிலும் நன்றி உணர்வுடனும் பெரும் மதிப்புடனும் ஆழமாக நிலை பெற்று நினைவு கொள்ளும். இன்று எம் மக்கள் எவ்வளவு துன்பப்பட்டாலும் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தாலும் தமிழ்நாட்டிலே வாழுகின்ற எமது சகோதர மக்களின் ஆதரவு குரல் எழுகின்ற போது பெருத்த நம்பிக்கையும் உற்சாகமும் பிறப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நிச்சயமாக உங்களுடைய அயராத உழைப்பாலும் தமிழீழ ஆதரவு உணர்வு படைத்த அனைத்து அன்பு நெஞ்சங்களது நம்பிக்கையோடு சேர்ந்த புனிதமான உழைப்பாலும் எம் மீது ஏற்படுத்தப்பட்ட தடை நீக்கப்பட்டு தமிழ்நாட்டில் வாழும் எம் சகோதர மக்களின் உறவுகள் மீண்டும் மலர்ந்து எம் புனித பயணத்துக்கான தார்மீக ஆதரவு வலுப்பெற்று புதிய சூழல் உருவாகும் என்று அசையாத நம்பிக்கை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இங்குள்ள நிலைமைகளை சுருக்கமாக அறியத்தர விரும்புகிறேன். ஸ்ரீலங்கா அரசானது தமிழீழ மக்கள் மீது கொடூரமான ராணுவ நடவடிக்கை ஏவிவிட்டு தமிழ் மக்கள் மீதான போக்குவரத்து தடை, பொருளாதார தடை போன்ற மனிதாபிமானமற்ற பெரும் நெருக்கடிகளை ஏற்படுத்தி வருகிறது. இதை வெளியுலகத்தின் முழு ஆதரவுடனும் ஒத்துழைப்புடனுமே செயற்படுத்தி வருகிறது. இங்குள்ள தமிழர் தாயகம் அனைத்தையும் ஆக்கிரமித்து தமிழர்களை அடிமைப்படுத்தி தமிழர்களின் உணர்வுகளையும் எழுச்சியையும் வீரஞ்செறிந்த போராட்ட செயற்பாடுகளையும் நசுக்கி படிப்படியாக சிங்கள தேசம் என்ற சிங்கள இனவாத எண்ணத்தை நிறைவேற்ற முயற்சி செய்து வருகிறது. ஆனால் எமது மக்களுடைய உறுதியும் நம்பிக்கையும் அடிபணியா வீரமும் அவர்களுடைய அனைத்து எண்ணங்களையும் உடைத்தெறிந்து விட்டன. எம் தலைவனுடைய மதி நுட்பமானதும் வீரம் செறிந்ததுமான தலைமைத்துவத்துக்கு பின்னால், வழிநடத்தலுக்கு பின்னால் அனைத்து மக்களும் அணிதிரண்டு நிற்கிறார்கள். குறிப்பாக இங்குள்ள மக்கள் அனைவரும் வயது வேறுபாடின்றி ஆயுத பயிற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது எம் போராட்ட வரலாற்றில் என்றுமில்லாத மக்கள் எழுச்சியாக வளர்ந்து நிற்கிறது.
இந்த மாற்றத்துடன் தமிழ்நாட்டு மக்களுடைய தார்மீக பலமும் எம்முடன் இணையுமானால் நிச்சயம் எமது புனித லட்சிய பயணம் விரைவில் வெற்றி அடையும். மேலும் அண்ணா, நாம் இங்குள்ள செய்திகளை தருவது பிரச்சனை இல்லை. என்ன மாதிரியான செய்திகளை தருவது? நாளாந்த செய்திகளை தருவதா, அல்லாவிட்டால் முக்கியமான செய்திகளை மட்டும் எடுத்து தொகுத்து இடையிடையே தருவதா? விளக்கமாக எங்களுக்கு அறிய தரவும். இடையிடையே எமது தொடர்பு வசதிகள் தடைப்படுவதால் பிரச்சனையாகிவிட்டது. இனி ஒழுங்குபடுத்தக்கூடியதாக இருக்கும் என்று நம்புகிறேன். எமக்கும் அங்குள்ள சூழ்நிலைகள் தன்மைகள் பற்றி முழுமையாக தெரியாததால் சில தயக்கங்கள் இருக்கின்றன. இவற்றுக்கான தெளிவான நிலைப்பாட்டையும் தங்களின் அன்பான பதிலையும் விரைவில் எதிர்பார்க்கிறேன். அன்புள்ள சுவ தமிழ்ச்செல்வன், அரசியல் துறை, தமிழீழ விடுதலை புலிகள், தமிழீழம் என்று அந்த கடிதம் எழுதப்பட்டிருந்தது. விடுதலை புலிகளின் அரசியல் ஆலோசகரான பாலசிங்கம் அவர்கள் தமிழீழத்திலிருந்து லண்டனுக்கு சிகிச்சை பெறுவதற்காக சென்றிருந்தார். அங்கிருந்து என்னுடன் அடிக்கடி கடிதம் மூலமும் தொலைபேசி மூலமும் தொடர்பு கொள்வார். அப்படி ஒரு முறை மூன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது அன்று எனக்கு ஆங்கிலத்தில் அவர் எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். உங்களுடன் தொலைபேசி மூலம் பேசிய போது இந்திய அரசுடன் நட்புறவை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என அண்மையில் விடுதலை புலிகள் தலைமை முடிவு செய்திருப்பதை தெரிவித்திருந்தேன். நான் லண்டனுக்கு புறப்படுவதற்கு முன்னால் நம்முடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் இந்த கருத்தை என்னிடம் மீண்டும் வலியுறுத்தினார். இந்தியாவுடன் சிறந்த நட்புறவை பேணுவதே தங்களுடைய உண்மையான விருப்பம் என்பதை இந்திய ஆட்சியாளர்களுக்கு தெரிவித்து அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த ஏற்பாடு செய்யும்படி வேண்டிக் கொள்கிறேன். தற்போது டெல்லியில் புதிதாக பதவியேற்றிருக்கும் அரசு தலைவர்களை பாரதிய ஜனதா அரசு அவர்களை சந்தித்து பேசுவதற்காக நீங்கள் டெல்லிக்கு புறப்பட இருப்பதாக அறிந்து உங்களுக்கு இந்த கடிதத்தை எழுதுகிறேன். புதிய அரசுக்கு எங்களுடைய நல்வாழ்த்துக்களையும் அத்துடன் நல் புரிந்துணர்வை கொள்ள வேண்டும் என்ற எங்கள் விருப்பத்தையும் இந்தியாவின் பாதுகாப்பு அமைச்சர் ஜோர்ஜ் பெர்னாண்டஸ் அவர்கள் மூலம் இந்திய அரசுக்கு தெரிவிக்குமாறு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இது சம்பந்தமாக விடுதலை புலிகள் சார்பில் திறந்த மனதுடன் பேசுவதற்கு நான் லண்டனில் தயாராக இருக்கிறேன் என்பதையும் அவருக்கு தெரிவித்துக் கொள்ளுங்கள். கடந்த காலத்தில் இந்தியாவுக்கும் எங்களுடைய அமைப்புக்கும் இடையே விரும்பத்தகாத சில சிக்கல்கள் ஏற்பட்டுவிட்டன என்பது உண்மைதான். தமிழர்களின் விடுதலை இயக்கத்தை அளிக்கும் உள்நோக்கத்துடன் ஜெயவர்தன அரசு இந்தியாவுக்கும் எங்களுக்கும் இடையே வேறுபாடுகளை உருவாக்கியதன் விளைவாக நாங்கள் குற்றவாளிகளாக தோற்றுவிக்கப்பட்டோம். கடந்த காலத்தில் விரும்பத்தகாத சில நிகழ்ச்சிகள் நடைபெற்றதற்கு நாங்கள் உண்மையிலே வருந்துகிறோம். இந்தியாவின் நட்பு சக்தியாக விளங்க நாங்கள் விரும்புகிறோம். தமிழீழ விடுதலை போராட்டத்தின் விளைவினால் தமிழ்நாட்டில் ஏற்படக்கூடிய தாக்கம் குறித்து இந்தியா கவலை கொண்டிருப்பதை நாங்கள் அறிவோம். ஆனால் அவை கற்பனையானவை, மிகைப்படுத்தப்பட்டவை என்று நாங்கள் கருதுகிறோம். ஒன்று, இந்தியாவின் உள்நாட்டு அரசியல் விவகாரங்களில் தலையிட விடுதலை புலிகள் இயக்கம் ஒருபோதும் விரும்பவில்லை. இரண்டு, இந்தியாவின் தேசிய மற்றும் பூகோள அரசியல் நலன்களுக்கு எதிராக விடுதலை புலிகள் இயக்கம் ஒருபோதும் செயற்படாது.
மூன்றாவது, ஒருபோதும் இந்தியாவின் தேசிய ஒருமைப்பாட்டுக்கும் ஒற்றுமைக்கும் எதிராக நடைபெறும் பிரிவினை போராட்டங்களை விடுதலை புலிகள் ஆதரிக்க மாட்டார்கள். நான்காவது, தமிழ்நாட்டில் எங்களுடைய கருத்துக்களை பரப்பும் நோக்கம் எங்களுக்கு எதுவுமே கிடையாது. இந்த உறுதிமொழிகளை ஏற்று இந்திய அரசு இலங்கை சம்பந்தமான தனது வெளியுறவு கொள்கையை புத்தாக்கம் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். விடுதலை புலிகள் தலைமையிலான தமிழீழ விடுதலை போராட்டத்தை இந்தியா அங்கீகரிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். இலங்கை இன பிரச்சினையில் இந்தியா காட்டி வரும் அக்கறையின்மையின் விளைவாக அமெரிக்கா, சீனா, பாகிஸ்தான் போன்ற வல்லரசுகள் உள்நுழைய வாய்ப்பு உருவாகியுள்ளது என்பதை சுட்டிக்காட்டுகிறோம். சிங்கள அரசுக்கு தொழில்நுட்ப ரீதியில் சக்தி வாய்ந்த ஆயுதங்களை இந்த நாடுகள் வழங்கியதன் மூலம் இந்த பிராந்தியத்துக்கு பெரும் பாதுகாப்பு அபாயம் உருவாகியுள்ளது. ஆகவே இந்தியா தனது நிலைப்பாட்டை தீவிரமாக பரிசீலனை செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். இலங்கை ராணுவத்தையும் அதற்கு துணையாக நிற்கக்கூடிய அரசுகளையும் எதிர்த்து விடுதலை புலிகள் தன்னந்தனியாக போராடி வருவதை உணர்ந்து இந்தியா எங்களை பாராட்ட வேண்டும். இந்தியாவின் உண்மையான நண்பனாக விடுதலை புலிகள் இயக்கம் விளங்கும் என்பதை மீண்டும் உறுதி செய்வதோடு இந்திய அரசுடன் ஆழமாகவும் இன்னும் விவரமாகவும் பேச்சுவார்த்தை நடத்த நாங்கள் விரும்புகிறோம். எனக்கு மறு கிட்னி பொருத்தும் பிரச்சினை தொடர்பாக அதற்கான மருத்துவத்தை நான் இந்தியாவில் பெற முடியுமா என்பது குறித்தும் பெர்னாண்டஸ் அவர்களிடம் பேசுமாறு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். உங்களுடைய பயணம் வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள் என்று பாலசிங்கம் அவர்கள் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார்.
ராஜாதிராஜன் வீராதி வீரன் பண்டாரவன்னியன் வழிவந்த பேரன் சூராதி சூரன் சூரிய தேவன் எல்லாள மன்னனின் உயிர்ப்பான தீரன் தமிழீழ மாமன்னன் பிரபாகரன் தமிழரில் தலை நிமிர் வந்து உரிமையை எடுத்து நீ உருமி காட்டடா, உருமும் புலியாய் நீ உறுதி காட்டடா.
நேர்கள் இதுவரை கேட்டது உலக வரலாற்றில் தமிழினத்தின் மறக்க முடியாத தேடலை மீண்டும் படைத்த தலைவன் பிரபாகரனின் வரலாறு. தாழ்ந்து போயிருந்த தமிழர்களின் அடிமை மனநிலையை மாற்றிய எந்த இடர் வந்த போதும் தலகுனிய மறுத்த வீரநாயகன் பிரபாகரனின் வீரம் பிறந்த தொடர்.
பிரபாகரன் பேரை சொல்லி மீசையை முறுக்கு, பிரபாகரன் தாண்டா எங்கள் விடுதலை நெருப்பு. காலம் ஒன்றை தந்தானே நாங்கள் வெற்றி வாகை சூடிட.
தமிழர் வரலாற்றில் தன்னை விமர்சிப்பவர்களையும் எதிரிகளையும் அவர்களின் உள்ளத்தில் வியந்து பாராட்ட வைத்த நெறி பிறழாத வீரன் பிரபாகரன் தொடர்.
அவனஞ்சாத குணம் கண்டு அயராத உளம் கண்டு அழுவானே எதிராளி வெம்பி.
எழுதியவர் பழ நெடுமாறன். தொடர் மீண்டும் தொடர்கின்றது.
தலைமகனே எம் பிரபாகரனே, எங்கள் தலைநகரே திருகோணமலையே. தலைமகனே எம் பிரபாகரனே, எங்கள் தலைநகரே திருகோணமலையே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. தமிழீழம் பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. தமிழீழம் பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. தலைமகனே எம் பிரபாகரனே, எங்கள் தலைநகரே.